அனைவருக்கும் வணக்கம். இன்று முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் பள்ளி பார்வைக்காக பள்ளிகளை தயார் செய்யும் விதமாக வட்டார கல்வி அலுவலர் அவர்களின் முன்னேற்பாடான ஆயத்தப்படுத்தும் விதமாக முதலில் காலை எட்டரை மணியளவில் வட்டார கல்வி அலுவலர் முன்னிலையில் வாசிப்பு இயக்கம். மாணவர்கள் அனைவரும் அமர்ந்து அவர்களுக்கு உரிய வாசிப்பு இயக்க புத்தகங்களான நுழை, நட, ஓடு, பற என்ற நிலை அடிப்படையில் மாணவர்கள் புத்தகங்களை வாசித்தனர். அன்று அவர் வாசித்த கதைக்குரிய படம் வரைதல், கதை கூறுதல், பாடல் பாடுதல், நடித்தல், நூல் விமர்சனம் முதலியவற்றை செய்தனர். மாணவர்கள் அனைவரும் அணி நடையுடன் வந்து வரிசையாக நின்றனர். பின் காலை இறை வழிபாட்டு கூட்டம் அரசாணை இருநூத்தி அறுபத்தி நாலின் படி துவக்கப்பட்டது. தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்து, கொடியேற்றுதல், உறுதிமொழி கூறுதல், பாடவாரியான தகவல், பொது அறிவு, கதை கூறுதல், வாய்ப்பாடு கூறுதல், தமிழ் மற்றும் ஆங்கில செய்தி வாசித்தல், சர்வ சமய வழிபாடு, தலைமை ஆசிரியர் உரை மற்றும் நாட்டுப்பண்ணுடன் இறை வழிபாட்டு கூட்டம் நிறைவு பெற்றது. இதை தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் இருந்து வருகை புரிந்த ஆசிரியர்கள் மற்றும் வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் உற்று நோக்கினர். இதைத் தொடர்ந்து விடுமுறை எடுக்காத ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் பரிசு வழங்கினார். இந்த செயல்பாடு அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஊக்கப்படுத்தும் விதமாக அமைந்தது. இந்த நிகழ்வு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றதாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து மகிழ்முற்றம் செயல்பாடுகள் பற்றி பொறுப்பாசிரியர்களும் மற்றும் குழு தலைவர்களிடமும் கலந்துரையாடப்பட்டது. மாணவர்கள் மற்றும் குழு பொறுப்பாசிரியர்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். அதற்கு வட்டார கல்வி அலுவலர் திரு ராஜேஷ் கண்ணா ஐயா அவர்கள் பரிசுகள் வழங்கி ஊக்குவித்தார். தொடர்ந்து அனைத்து தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் இருந்து வருகை புரிந்த ஆசிரியர்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை வழங்கி இவ்விழாவினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து வட்டார கல்வி அலுவலர்கள் இருவரும் தங்களது ஊக்க உரையை வழங்கி இவ்விழாவினை மேலும் சிறப்பித்தனர். இதைத் தொடர்ந்து அனைத்து ஆசிரியர்களாலும் அனைத்து வகுப்பறைகளும் ஆய்வு செய்யப்பட்டது. அனைத்து மாணவர்களும் ஆங்கில உச்சரிப்புப்படி படித்து காட்டினர்.
இதைத் தொடர்ந்து ஜேஆர்சி மன்ற செயல்பாடுகள் நடைபெற்றது. இறுதியாக அனைத்து தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு மீளாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. அனைத்து ஆசிரியர்களும் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். வட்டார கல்வி அலுவலர் திரு ராமலிங்கம் ஐயா அவர்களும் திரு ராஜேஷ் கண்ணா ஐயா அவர்களும் தங்களது சிறப்புரையை வழங்கினர். இறுதியாக திரு அண்ணாதுரை ஐயா அவர்கள், பட்டதாரி ஆசிரியர், அறிவியல், மல்லப்பனூர், நன்றியுரையை வழங்கினார். இப்பள்ளியின் சார்பாக கலந்து கொண்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் பள்ளி பார்வைக்காக தயார் செய்யும் விதமாக நமது மேச்சேரி ஒன்றியம் வட்டார கல்வி அலுவலர் அவர்களின் முன்னேற்பாடான ஆயத்த கூட்டம் இனிதே நிறைவு பெற்றது. நன்றி.